சதா சர்வ காலமும் கடவுளே துணை அப்படின்னு வாழக்கூடிய கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி ராசி பயமறியாதவங்க, துணிச்சல் மிக்கவங்க, புத்திசாலிங்க, அறிவாளிங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்துல நல்ல செல்வ செழிப்பு கண்டிப்பாக இருக்கும். பணம் வரும், பதவி வரும், பட்டம் வரும், எல்லாமே வருங்க. ஆனால் எதுவுமே நிலையாக இருக்காது. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வமாக இருக்கட்டும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய பேரு புகழ் எல்லாமே, ஏன் உங்களுக்கு கடவுள் கொடுத்த திறமைகள் கூட மற்றவங்களுக்கு அதுதான் பயன்படும். அதாவது மற்றவங்களோட வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய ராசின்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாங்க. ஏன்னா இவங்களால் மற்றவங்களுடைய வாழ்க்கையில் தலையிடாமல் இருக்கவே முடியாதுங்க. தப்பான நோக்கத்தில் கிடையாது. மற்றவங்களோட வாழ்க்கையை சரி செய்யறதுக்காக தெய்வம் மாதிரி அவங்களுடைய பிரச்சனைகளில் குறுக்கீடாக அதை சரி செஞ்சு கொடுப்பாங்க. சொல்லப்போனால் இவங்க இருக்கக்கூடிய இடத்துல மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காதுங்க. அவங்களுடைய தேவைகளுக்கு குறைவே இருக்காதுங்க. எல்லா விதத்துலேயும் எல்லாருக்குமே உதவிகரமாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு அது திருப்பி கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. 100க்கு 100% கூட, அதாவது 100க்கு 1% கூட இவங்களுக்கு திருப்பி உதவி கிடைக்காதுங்க. இவங்களால் வாழ்ந்தவங்க கூட, இவங்களால் எல்லாமே கிடைக்க பெற்றவங்க கூட இவங்களை ஏளனமாக தான் பார்ப்பாங்க. சொல்லப்போனால் இவங்க வாழ்கிற மாதிரி அப்படியே மாற்றி சொல்லிடுவாங்க. நிறைய பொய் சூதுவாது உங்களை சூழ்ந்து இருக்குங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய உண்மை நேர்மை மட்டும்தான். இதனாலவே எல்லாரும் உங்களை ஈஸியாக ஏமாத்திடுறாங்க. சில நேரங்களில் இப்போ உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்வி என்ன? நான் என்னதான் இந்த உலகத்தில் பிறந்தனோ, நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும், அதுக்கு நான் பிறக்காமையே இருந்திருக்கலாமே, ஏன் நான் மட்டும் இவ்வளவு பலவீனமாக இருக்கிறேன், என்னுடைய பலம் எல்லாமே ஏன் மற்றவங்களுக்கு பயன்படுது, ஏன் எந்த உருவமும் என்கிட்ட வந்து உண்மையாக இருக்கிறதே இல்லை, நான் எல்லாரையும் வந்து விட்டு கொடுக்காம தான் இருக்கேன். சொல்லப்போனால் அன்பாகவும் பண்பாகவும் அவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வர்றதுக்கு முன்னாடி இதை பண்ணாதப்பா உனக்கு கஷ்டம் வரும், உங்களுக்கு கஷ்டம் வந்துடும் விடுங்க, நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நான் பண்ணி வைக்கிறேன். இதுக்கெல்லாம் யாரு தான் நமக்கு சரி பண்ணி கொடுப்பான்? இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய கேள்விக்கு இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பதிலாக இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய பதிவாக இருக்குங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? தனிமரமாக நிற்கிறீங்க. ஏன்பா இப்படி தனியாக நிற்கிற? இருக்கியா இல்லையா? சாப்பிட்டியா? தூங்குனியா? உடம்பு எப்படி இருக்குது? ஒரு 10 ரூபா வேணுமா? இப்படி கேட்க கூட நாதி கிடையாது. ஆனால் இது எல்லாரும் மற்றவங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சு ஊன்று போன ராசி கன்னிராசி தாங்க. கன்னிராசி பிள்ளைகள் ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் மொத்த சந்தோஷத்திற்கும் பாதுகாப்புக்கும் கௌரவத்துக்காக தன்னோட உசுரையும் கொடுக்க ரெடியாக இருக்கும்.
ஸோ இப்படிப்பட்ட கன்னி எப்போதான் ஜெயிக்கும்? மனசுக்குள்ளே இருக்கு இல்லையா, எனக்கு கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசை இருக்குது, கடவுளே ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? அந்த எதிர்பார்ப்புக்கு நான் பதில் சொல்லட்டுங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அதிபதி யாரு? புதன். புதனுக்கு உரிய அதிர்ஷ்ட தெய்வம்னு பார்த்தோம்னா நம்மளுடைய பெருமாள் இல்லையா? ஸோ அவரை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடங்கலாங்க. எல்லாரும் நினச்சிக்கிறாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி தெய்வம் செட் ஆகும்னு சொல்லிட்டு, அது உண்மைதாங்க. குல தெய்வத்தையும் தாண்டி, இஷ்ட தெய்வத்தையும் தாண்டி, அதிர்ஷ்ட தெய்வத்தையும் தாண்டி நம்மளுடைய அதிபதியோட தெய்வம் தாங்க நமக்கு பெரும்பாலும் நல்ல விதங்களில் சப்போர்ட் பண்ணும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் எப்போவுமே நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்கிறது நன்மை பயக்குங்க. இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும்னா கண்டிப்பாக ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை மனசார எழுதுங்க. இப்போ மாதவனே கேசவனே ஸ்ரீஹரியே கோவிந்தனே நாராயணனே வாமனனே வாரகனே ஸ்ரீகிருஷ்ணனே ஜனர்த்தனே மதுசூதனனே ஸ்ரீ ராமச்சந்திரனே ஏகபோக நாயகனே காத்தருள்வாய் தாமோதரனே யசுதை புத்திரனே பாண்டவர் சகாயனே தூணதனில் உதித்த ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தியே மாமனான கம்சனே வதைத்து கொன்ற கண்ணனே தீமையாகவும் போக்கியே அருளிடு தேவதே தேவனே மச்சு ரூபம் எடுத்தவனே வாராக கோலம் கொண்டவனே இச்சையாகவும் தீர்த்து வைக்கும் பச்சை நீல வர்ணனே ராட்சசனே ராகவனே நாமமாயிரம் கொண்டவனே இச்சகதோறும் போற்றும் லோக நாயகனே தொழுகிறோம். ஓம் நமச்சிவாய. இந்த துதி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதங்கள்லேயும் செல்வ செழிப்பு சேர்க்குங்க. நீண்ட ஆயுளையும் நீடித்த புகழையும் உங்களுக்கு கொடுத்தருளும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேங்க. தனிமரமாக நிற்கிறேன், என் மனசுக்குள்ளே 1000 கேள்விகள் இருக்குது. ஏன் எனக்கு, நான் ஏன் பிறந்தேன், இந்த மாதிரி கேள்விகள் எல்லாமே தாண்டி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் தரக்கூடிய வகையில் கன்னி இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன, நாங்கள் யாருப்பா? உங்களுடைய அதிபதி புதன். அறிவு, பகுத்தறிவு, விவரம் ரொம்ப இருக்கும். விவர கூர்மை, ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா தான் மனசு வந்து ஒத்துக்கும். அமைதியாக இருப்பீங்க, நேர்மையாக இருப்பீங்க, உழைப்பீங்க, கடமையை மதிக்கக்கூடிய மனசு. நமக்கு எதிரில் இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து பேசக்கூடியவங்க, செயல்படக்கூடியவங்க. ஒரு தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தப்புக்கான நோக்கம் என்னவா இருக்கும், அவங்களுக்கு அந்த தப்பை நியாயப்படுத்த எந்த வகையில் யோசிக்க முடியுமோ அந்த வகையில் யோசித்து அவங்களுக்கும் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் தகுந்த மாதிரி இப்படி பண்ணிட்டேன் மாற்றிக்கோ, தப்பானவங்களுக்கு கூட இப்படி தான் அட்வைஸ் பண்ணுவாங்க. எல்லாத்தையுமே முன்கூட்டியே திட்டமிட்டு நுணுக்கமாக செய்யக்கூடியவங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு வெளியில் சொல்லப்படாத பல சோதனைகள் இருக்குது. வாழ்க்கையோட ஆரம்பத்தில் தடைகள், நம்பிக்கை குறைவு, எதிர்பார்ப்பு இல்லாமல் இவங்களுக்கு பெரும்பாலும் தோல்விகள் தான் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது.
ஆனால் உங்களுடைய பலம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை வச்சு பலவீனத்தை நம்ம எப்படி சரி கட்டணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அறிவாளிங்க, பகுத்தறிவாளிங்க, இது உங்களுக்கு பெரிய பலம்தான். ஆற்றல், ஒரு பிரச்சனை வர்றதுக்காக தீர்வு காங்கிறது, தொழில் செஞ்சால் அது வந்து எப்போ மேலே கொண்டு வரணும், எப்படி மேலே எழுப்பணும் அப்படிங்கிற நீதி, நேர்மை, உழைப்பு, எந்த சூழல்லையுமே பொறுமை, கடமை, நம்பிக்கை, நம்ம மேலே வந்துடுவோம். அதை தொடர்ந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிறது, எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற விருப்பத்தோடு இருக்கிறது, புத்தகம், தொழில், பிஸ்னஸ் இது எல்லாமே கண்டிப்பாக முன்னேற்றம் அடையுங்க. மிகவும் நுணுக்கமான மனசு, மற்றவங்களுடைய மனசை ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடியவங்க, ஆன்மீக உணர்வு அதிகம், ஆண்டவன் தான் துணை அப்படின்னு வாழக்கூடியவங்க. தினமும் தியானம், பரிகாரம் இதன் மூலம் அமைதியான வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு அமையுதுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப யோசனை பண்ணுறது மன அழுத்தத்தை கொடுக்கும். நிறைய பேர் துரோகத்தால் நம்பிக்கையை இழந்திருப்பீங்க. ரொம்ப நேர்மையாக இருக்கிறது, மற்றவங்க கிட்டேயும் அந்த நேர்மையை எதிர்பார்க்கிறது. அதனால் மற்றவங்க வந்து உங்களை எப்போவுமே புரிஞ்சிக்க மாட்டாங்க, உங்களை வந்து காயப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்பவே அமோகமாக மாறப்போகுதுங்க. இத்தனை நாள் எனக்கு திருமணமே நடக்கலை, என் பெண்ணுக்கு திருமணம் நடக்கலை, என் பையனுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி திருமண வரன் அமையக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செயல்பட போகிறீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க. புதுசாக வீடு, நிலம் வாங்க போகிறீங்க. இது வரைக்கும் நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு சொந்தமாக வீடு வாங்கி வாழக்கூடிய அமைப்பு ஏற்பட போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் கனவுகள் எல்லாமே நிஜமாகக்கூடிய நல்ல நாட்களாக தாங்க அமைய போகுது. இத்தனை நாள் நீங்கள் பட்டுட்டு இருந்த கஷ்டத்துக்கு எல்லாமே விடிவு காலம் பிறந்துருச்சு அப்படின்னே கன்னி ராசிக்கு சொல்லலாங்க.